வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்தியால AI பத்தின ஒரு பெரிய அப்டேட். இந்திய நிறுவனங்கள்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI வெறும் சோதனை முயற்சியிலிருந்து எப்படி ஒரு பெரிய அளவிலான செயல்பாட்டுக்கு வந்திருக்குன்னு இந்த பகுதியில நாம விரிவா பார்க்க போறோம். இந்த ஒரு லைன் போதும் இப்ப என்ன நிலைமைன்னு புரிய வைக்க. இந்திய நிறுவனங்கள்ல AI இனிமே ஒரு சாண்ட்பாக்ஸ்ல இல்ல, அது லைவ் ஆயிடுச்சு. அதோட அர்த்தம் என்னன்னா, ஆமா, அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. நிஜ உலகத்துல AI வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
சரி, சும்மா சொல்லிட்டா போதுமா? இந்த மாற்றத்துக்கு என்ன ஆதாரம்? வாங்க, அதை தான் இப்ப பார்க்க போறோம். இந்தியாவின் AI உற்பத்தி பெருக்கம்.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 47%. இது சும்மா ஏதோ ஒரு நம்பர் இல்ல. EY CII report படி இந்திய கம்பெனிகள்ல 47% நிறுவனங்கள் ஏற்கனவே AI முழுமையான பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது எப்படி சாத்தியமாச்சுன்னா, நம்ம கிட்ட இப்போ சூப்பரான கிளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. அது மட்டும் இல்லாம AI திறமசாலிகளும் இங்க அதிகமாயிட்டே இருக்காங்க.
இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா விஷயம் இன்னும் நல்லா புரியும். பாருங்க, 47% கம்பெனிங்க முழுசா ஏஐக்கு மாறிட்டாங்க. ஆனா வெறும் 23% தான் இன்னும் பைலட் ஸ்டேஜ்ல, அதாவது டெஸ்டிங்ல இருக்காங்க. இது சாதாரண மாற்றம் இல்ல, ஒரு பெரிய பாய்ச்சல். அப்போ இந்த AI புரட்சிய யார் முன்னாடி இருந்து நடத்துறாங்க பாருங்க. ஆபரேஷன்ஸ்ல 63%, கஸ்டமர் சர்வீஸ்ல 54%, மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ்ல 33%. இதெல்லாம் பார்த்தா என்ன தெரியுது? ஏஐன்றது ஏதோ மேலோட்டமா இல்ல, பிசினஸோட அடிநாதத்திலே கலந்துடுச்சு.
ஓகே, இவ்வளவு பெரிய மாற்றத்துக்கு காரணம் ஒரு ஸ்பெஷல் AI. அது என்னன்னு பார்க்கலாமா? வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒரு புத்திசாலித்தனமான AI, அதாவது ஏஜென்ட்களின் எழுச்சி.
ஏஜென்டிக் ஏஐனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, இது வெறும் கேள்விக்கு பதில் சொல்ற AI இல்ல. ஒரு பெரிய சிக்கலான வேலையை முடிக்கணும்னா அதுவே யோசிச்சு பிளான் பண்ணி தானா ஆக்ஷன் எடுக்கிற ஒரு சிஸ்டம். அதுதான் ஏஜென்டிக் AI. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க, ரொம்ப ஈஸியா புரியும். பழைய AI என்ன பண்ணும்? நீங்க கேட்டா பதில் சொல்லும். ஆனா இந்த புது ஏஜென்டிக் AI நீங்க சொன்னா வேலையை செஞ்சு முடிக்கும். ஒன்னு நீங்க பேசுற ஒரு சேட்பாட், இன்னொன்னு உங்களுக்காக வேலை செய்யற ஒரு அசிஸ்டன்ட். இது வெறும் பேச்சு இல்ல, செயல். சரி, இந்த ஏஜென்டிக் AI பத்தி பேசிட்டே இருந்தா போதுமா? ஒரு நிஜ உலக உதாரணத்தோட பார்த்தாதான் இன்னும் நல்லா புரியும். வாங்க, இந்தியாவோட ஃபார்மா இண்டஸ்ட்ரியில AI என்ன புரட்சி பண்ணுதுன்னு பார்க்கலாம். இ ஹெல்த் மேகசின் என்ன சொல்லுது பாருங்க. இந்திய மருந்துத்துறை ஏஐயால ஒரு புது பரிணாம வளர்ச்சிக்குள்ள நுழையுது, உலக அளவுல ஒரு உற்பத்தி சக்தியா மாறிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, AI வெறும் சாஃப்ட்வேர் கம்பெனிகள்ல மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு முக்கியமான துறையிலேயே எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. சரி, இந்த ஃபார்மா துறையில AI எங்கெல்லாம் கேம் சேஞ்ச் பண்ணுது? முதல்ல குவாலிட்டி செக் பண்றதுல, அடுத்தது சப்ளை செயின் லாஜிஸ்டிக்ஸ்ல, அப்புறம் ரொம்ப துல்லியமா மருந்து தயாரிக்கிறதுல. பாத்தீங்களா, எல்லா ஸ்டெப்லயும் AI தான். இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, AI இப்போ சாஃப்ட்வேர் உலகத்தை தாண்டி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற நிஜ உலக தொழில்களுக்குள்ள ரொம்ப ஆழமா வந்துருச்சு.
சரி, இவ்ளோ பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களை எப்படி பாதிக்க போகுது? வாங்க, உங்களுக்கான ஏஐ தருணம் இதுதான். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம்.
இதோட தாக்கம் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. நீங்க ஒரு டெவலப்பரா இருந்தா உங்களுக்கு செயல்படக்கூடிய ஏஐ உருவாக்குறதுல ஒரு புது உலகமே திறக்குது. ஒரு நிறுவனமா பார்த்தா இனிமே வெறும் கஸ்டமர் சேட்டை மட்டும் ஆட்டோமேட் பண்றது பத்தாது, கம்பெனியோட சிக்கலான ஆபரேஷன்ஸையும் ஆட்டோமேட் பண்ண வேண்டிய போட்டி வந்தாச்சு. நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க போறீங்களா? ஒவ்வொரு துறைக்கும் பிரத்யேகமான ஏஐ சொல்யூஷன்ஸ்ல ஏகப்பட்ட வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. கடைசியா உங்க கெரியருக்கு ஏஐ எப்படி செயல்படுத்துறது, எப்படி நிர்வகிக்கிறதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு தான் இனிமே பயங்கர டிமாண்ட்.
அப்போ ஏஐ வெறும் பேசுறதை விட்டுட்டு செயல்பட ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன புது ஸ்கில்ஸை கத்துக்க போறீங்க? நீங்க என்ன புது வாய்ப்புகளை உருவாக்க போறீங்க? இதுதான் நம்ம ஒவ்வொருத்தரும் இப்பவே யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.